ஓம் நம சிவாய. தென்னாடுடைய சிவனையே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. சர்வம் டிவி நேயர்கள் அனைவருக்கும் ஜோதிடர் யோகி ஜெயப்பிரகாஷின் அன்பான வணக்கங்கள். அன்பு நேயர்களே, இந்த பதிவில் நம்ம என்ன பார்க்க இருக்கோம் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அனைவருக்கும் பிடித்த ஒரு பெயர்ச்சி. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, சனி பெயர்ச்சி, ராகுகேது பெயர்ச்சி, இவர்கள் இதையெல்லாம் பார்த்தா பலன்களோடு சேர்த்து சற்று பயத்தோடு பார்ப்பது மக்களினுடைய வழக்கமாகிவிட்டது. ஆனால் இப்போ பார்க்க இருக்கிற பெயர்ச்சி வந்து குரு பகவானினுடைய பெயர்ச்சிங்க. அற்புதமான கிரகம், மக்களால் அதிகம் வரவேற்கப்படுகின்ற ஒரு பெயர்ச்சி அப்படின்னு சொன்னால் அது இந்த குரு பெயர்ச்சி தாங்க. அதிலும் குறிப்பாக பார்த்துக்கிட்டிங்க அப்படின்னு சொன்னால், குரு பகவான் வருடத்திற்கு ஒரு முறை ஒரு ராசியிலிருந்து இன்னொரு ராசிக்கு பெயர்ச்சி பெறுவார். இதனை வருட கிரகம், ஒரு குரு பாரியாயம் அப்படிங்கிறது பனிரெண்டு ராசியை பனிரெண்டு வருடங்களில் குரு பகவான் சுற்றி வருகின்ற ஒரு அற்புதமான அமைப்பு. கோவில் கும்பாபிஷேகங்கள் கூட இந்த குருவினுடைய நகர்வை வச்சு தான் பன்னெண்டு வருஷத்துக்கு ஒரு முறை மீண்டும் மீண்டும் செய்கிறது வழக்கம். சரி, இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் ஒரு முழுமுதற் சுபக்கிரகம், குருவார்க்க கோடி நன்மை. ஏன்னா இந்த குரு பகவான் வந்து பார்த்தீங்கன்னாங்க, ஒரு சிலருக்கு அவயோக அமைப்புகளில் போய் பயிற்சி காலகட்டங்களில் அமர்ந்தாலும் கூட அவர் ஒரு இயற்கை சுபர், கெடுதல்களை வலுவாக செய்ய மாட்டார். எந்த இடத்தில் அமர்ந்தாலும் தீமை செய்கின்ற அமைப்புகளில் இருந்தாலும் நன்மையையும் செய்யக்கூடிய ஒரு அற்புதமான கிரகம். இப்போ அவருடைய பயிற்சியை தான் நம்ம பார்க்க போகிறோம். உங்களுடைய ஜென்ம ராசிக்கு எந்த இடத்தில் அவர் அமர இருக்கின்றார், அங்கிருந்து அவர் உங்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகளை தர இருக்கின்றார், என்ன மாதிரியான விஷயங்களில் நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான விஷயத்தை தாங்க நம்ம இந்த பதிவில் பார்க்க இருக்கோம். இப்பேற்பட்ட இந்த குரு பகவான் வருகின்ற மே மாதம் பதினான்காம் தேதி அன்று தற்பொழுது வீற்றிருக்கின்ற ரிஷப ராசிதனிலிருந்து மிதுன ராசிக்குள்ளாக நகர்வு பெறுகின்றார். அடுத்த ஓராண்டு காலகட்டத்திற்கு இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய ஜென்ம ராசிக்கு என்ன மாதிரியான நன்மைகள், எங்கு கவனமாக இருக்க வேண்டும் அப்படிங்கிறதாங்க நம்ம விலாவாரியாக பார்க்க இருக்கின்றோம். இது வந்து ஒரு பொது பலன். இதோடைய பலம் ஒரு பத்து சதமானம்ங்க. உங்களுடைய சுய ஜாதகமும் வலுப்பெற்று விட்டது என்றால், நல்ல தசாபுக்திகள் நடக்கின்றது என்றால் நல்ல பலன்கள் கூடுதலாக இருக்கும். கொஞ்சம் தசாபுக்திகள் சரியில்லை என்றால் கொஞ்சம் தீய பலன்கள் தான் மேலோங்கி நிற்கும். சரிங்களா? ஏன்னா இது வந்து ஒரு பொதுவான பலன் அப்படிங்கிறத நண்பர்கள் மனதில் வச்சுக்கிட்டு இந்த பதிவை பார்ப்பது நல்லது. இந்த குருவினுடைய பெயர்ச்சி உங்களுடைய குறிப்பிட்ட ஜென்ம நட்சத்திரத்திற்கு எப்படி இருக்கின்றது என்பதை தொடர்ந்து வாருங்கள் பார்க்கலாம். ரோகிணி நட்சத்திரக்காரர்களை பொறுத்த மட்டிலும் இந்த காலகட்டம் அப்படிங்கிறது ஒரு அற்புதமான காலகட்டம். அதிலும் குறிப்பிட்டு பார்க்கணும் அப்படின்னு கேட்டுக்கிட்டிங்கன்னா, ரோகிணிக்குங்க ரெண்டாம் இடத்திற்குள்ளாக குரு பகவான் வருகின்றார். ஆகச்சிறந்த ஒரு நிலைப்பாடு. சுருக்கமாக நான் உங்களுக்கு சொல்லணும்னா ஒரே வரியில பலன், ரோகிணிக்காரர் நட்சத்திரக்காரர்களுக்கு அனைத்திலும் மேன்மையை தருகின்ற ஒரு காலம். ஏன்னா நம்ம சொன்ன மாதிரி இது பொது பலன் தான். உங்கள் சுய ஜாதகமும் வலுத்துருச்சுன்னு வச்சுக்கலாம், உங்களை அடிக்க ஆள் கிடையாது. ஏன்னா சுய ஜாதக தசாபுக்தி சரியில்லைன்னு நம்ம ஒன்றும் பண்ணுறதுக்கு இல்லை, அதை மாற்ற முடியாது. இருந்தாலும் இந்த கோச்சார பலன்களின்படி சுபகாரியங்கள் அனைத்திலும் நல்ல மேன்மை உண்டு. என் பிள்ளைக்கு முப்பது வயசு ஆயிடுச்சு, இன்னும் கல்யாணம் ஆகலை, ரோகிணி நட்சத்திரம் தான் அப்படின்னு தவித்து கொண்டிருக்கின்ற உங்களுடைய பெற்றவர்களினுடைய வயிற்றில் பாலை வார்க்கின்ற ஒரு குரு பெயர்ச்சி.
ஏதாவது ஒரு விதத்தில் கல்யாண அமைப்புகளை ஏற்படுத்தி கொடுத்துட்டு போயிடும், கவலைப்பட வேண்டிய அவசியம் கிடையாது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் தொட்ட காரியம் அனைத்திலும் நல்ல வெற்றி தான். கணவன் மனைவிக்கு இடையில கல்யாணம் தான் ஆகலைன்னு சொன்னீங்க, இது கல்யாணத்துக்கான பீரியட். கல்யாண வாழ்க்கையில் யாருக்கெல்லாம் பிரச்சனை ஓடிக்கிட்டு இருக்கோம், சார் நம்மளதெல்லாம் வந்து வண்டி ஓடுமானே தெரியல அப்படிங்கிற அளவுக்கு பிரச்சனை இருக்கிறவங்களுக்கு கூட இந்த குரு பகவான் ரெண்டாம் வீட்டில் போயிட்டு ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு அந்த மன வாழ்க்கையில் இருக்கின்ற பிரச்சனைகளின் வீரியத்தை குறைச்சி விட்டுருவோம் அப்படிங்க. நீங்கள் ஒன்றும் பெரிதாக கவலைப்படணும் அப்படிங்கிற மாதிரியான அமைப்பு இல்லைங்க. அதே போல் பார்த்துக்கிட்டீங்க அப்படின்னாங்க ஐயா, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டும் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்குங்க பண நெருக்கடி, பொருளாதார ரீதியாக என்ன பண்ணுறதுனே தெரியாத சில சுச்சுவேஷனில் இருந்தவங்களுக்கு கூட அந்த பண நெருக்கடிகள்லேருந்து ஏதேனும் வெளியில் வர்றதுக்கான ஒரு ரூட்டை கொடுத்துருவார் குரு பகவான். அதாவது பண நெருக்கடிகளிலிருந்து தளர்வு, ரிலாக்ஸேஷனை ஏற்படுத்தக்கூடியது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலம் இது. தொட்டதெல்லாம் துலங்கும். அடுத்த கட்டத்தை அடுத்த கட்டத்தை நோக்கி நீங்கள் நகர்ந்து போயிட்டே இருக்கலாம். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமையப்பெறுகிறது. அது மட்டும் இல்லாமல் கையில் நல்ல மணி ஃப்ளோ இருக்கும். நீங்கள் நல்லா புரிஞ்சுக்கிடுங்க, நீங்கள் யாருக்காச்சும் பணம் கொடுக்கறதா இருந்தாலும் சரி, அல்லது உங்களுக்கு யாரேனும் கொடுக்க வேண்டியதாக இருந்தாலும் சரி, அந்த கொடுக்க வேண்டியது கொடுக்கப்படும், நீங்கள் கொடுக்க வேண்டியதும் கொடுக்கப்படும். அந்த வரவு செலவு ஈக்குவல் ஆயிரும். பெண்டிங் பேமெண்ட்ஸ்லாம் வந்து சேர்ந்துடும். அப்போ பொருளாதாரத்தை பொறுத்த மட்டிலும் பொருளாதாரத்தை சீர்படுத்துகின்ற ஒரு அதி அற்புதமான பயிற்சி ரோகிணிக்குது. தொட்டதை எல்லாவற்றிலும் ஏற்றத்தை பெற்று தரும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்று கருத்தும் கிடையாது. அது மட்டுமல்லாமல் அன்பு நண்பர்களே, ஒரு சிலருக்கு சம்பள உயர்வு அல்லது ஒரு சிலருக்கு ப்ரமோஷன், அந்த மாதிரியான உத்தியோகத்தில் இருக்கிறத காட்டிலும் அடுத்த கட்டத்திற்கான நகர்வுகள் அற்புதமானதாக அமையும். இப்போ பாருங்க, வேலை செய்கிறவங்களுக்கு இந்த காலகட்டம் பொன்னான காலகட்டம், பயன்படுத்திக்கிடுங்க. நீங்கள் கடுமையாக உழைங்க இந்த காலகட்டத்தில். ஏன்னா உங்களுடைய உழைப்பு உங்களை இன்னும் கூட அடுத்த கட்டத்திற்கு நகர்த்தும். அந்த மாதிரியான ஒரு அமைப்புடைய காலகட்டமாக இது அமைகின்றது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எந்த ஒரு செயலை நீங்கள் செய்தாலும் அந்த செயலில் கொஞ்சம் முழு ஈடுபாடோடு இருப்பீர்கள். அந்த செயல் உங்களுக்கு சற்று பெயரை பெற்றுக் கொடுக்கும் ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. இந்த அதிர்ஷ்டம் மாதிரிங்க, திடீர் திடீர்னு சின்ன சின்னதாக பண வரவு, எதிர்பாராத சில இடங்கள்ல இருந்து நல்ல செய்திகள் வருவது, இந்த மாதிரியான அமைப்புகளில் அந்த திடீர் நன்மைகள் அதிக அளவு ஏற்படுவது மாதிரியான காலமாக இந்த காலம் அமைகிறது அப்படிங்கிறத நீங்கள் மனசில் வச்சுக்கிடணும். அது மட்டும் அல்லாது அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் சுப விரயங்கள் அதிகரிக்கும். அதாவது ஒரு நல்ல விஷயங்களுக்கான செலவுகள் சற்று அதிகரிக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக இந்த காலகட்டம் அமைகின்றது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்து கொள்ள வேண்டியது அவசியம்.
வீடு கட்டணும்னு நினைக்கிறவங்க, அல்லது ஏதேனும் ஒரு சொத்து வாங்கணும்னு நினைக்கிறவங்க, இவங்களுக்கெல்லாம் இந்த காலகட்டம் அந்த வீடு சொத்து இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வந்து சேரும். அதற்கும் இந்த காலகட்டம் ஒரு அற்புதமான காலகட்டம். இந்த மாமியார் வீட்டு சைட்லேருந்து சில நன்மைகள் நடக்கும். ஒரு சிலருக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா மாமியார் வீடு ஹெல்ப் பண்ணுவாங்க, அல்லது அவங்க சைட்லேருந்து ஒரு நல்ல சப்போர்ட் கிடைக்கலாம், ஏதேனும் ஒரு பண உதவியாக கிடைக்கலாம், மாரல் சப்போர்ட்டாக கிடைக்கலாம், சொத்தாக கிடைக்கலாம், ஒரு ஆள் பலமாக கிடைக்கலாம். ஏதோ ஒன்று உங்களுக்கு மாமியார் வீட்டு சைட்லேருந்து சில நல்ல அனுகூலமான பலன்கள் நடைபெறுவது மாதிரியான ஒரு ஆகச்சிறந்த காலமாக இந்த காலம் அமைகிறது அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். அது மட்டுமின்றி அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் எல்லா அமைப்புகளிலுமே நல்ல மேன்மை உண்டு. ஏன்னா தொட்ட காரியம் அனைத்திலும் டக்கு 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 டக்குன்னு நன்மைகளை கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. உத்தியோகம் மட்டுமல்லாமல் சுய தொழில் பிஸ்னஸ் பண்ணிக்கிட்டு இருக்கவங்களுக்கு இந்த காலகட்டம் உண்மையிலேயே நல்ல வருமான ஓட்டத்தை பெற்றுக் கொடுக்கும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் இல்லை. ஏன்னு பார்த்தீங்கன்னாங்க நண்பர்களே, இந்த காலகட்டம் தொழிலில் ஒரு நல்ல அடுத்த கட்டத்திற்கான வளர்ச்சிதனை ஏற்படுத்தி கொடுக்கக்கூடியது மாதிரியான ஒரு காலகட்டமாக அமையும் அப்படிங்கிறதுல எந்த விதமான மாற்றமும் கிடையாது. உங்கள் தொழில் அடுத்த கட்டத்துக்கு நகரலாம், அல்லது தொழில் இருக்கிற மாதிரி இருந்தாலும் அதில் வருமான ஓட்டம் சீரும் சிறப்புமாக இருக்கலாம், அல்லது உங்கள் தொழில் நல்ல பிராண்ட் ஆகலாம். இவ்வளவு நாள் இல்லாத வளர்ச்சி தொழிலில் உங்களுக்கு கிடைக்கலாம். ஆக தொழில் சார்ந்தும் பொருளாதாரம் சார்ந்தும் உத்தியோகம் சார்ந்தும் சிறப்பு. சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அமைப்பு. உங்கள் குடும்பத்தில் நடந்துகிட்டு இருந்த மருத்துவ செலவுகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம், அல்லது குடும்பத்தில் இருந்த பிறர் வேற யாருக்கேனும் கூட இருந்திருக்கலாம். அந்த குடும்பம் சார்ந்த மருத்துவ செலவுகள் அனைத்தும் அப்படியே குறையும். எப்படிங்க? அப்படியே குறையும். அந்த மாதிரியான ஒரு அற்புதமான அமைப்பு. கடன் தொந்தரவுகள்ல இருந்தும் நீங்கள் வெளில வந்துடுவீங்க. ஆக அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் ஓவராலாகவே ரோகிணி நட்சத்திரக்காரங்களுக்கு நன்மை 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 அப்படிங்கிற மாதிரியான ஒரு அமைப்புகளில் தான் இந்த காலகட்டம் உண்டு. கொடுத்த வாக்கை கூட காப்பாற்றுவீர்கள். எந்த ஒரு நல்ல விஷயத்தை செய்வதற்கும் தெய்வ அனுகூலங்கள் கிடைக்கக்கூடியது மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டமாக அமைகிறது. நீங்கள் கவனமாக இருக்கணும் அப்படிங்கிற மாதிரியான இடம். அவசரப்பட்டு எந்த ஒரு வாக்குறுதிகளையும் அள்ளி கொடுத்துட வேண்டாம். ஏன்னா நல்ல ஒரு உயரத்துக்கு வரும்போது வாக்குறுதி கொடுத்து நம்ம மாட்டிக்கிடக்கூடாது. அந்த மாதிரி வாக்குறுதிகளை கொடுத்து மாட்டிக்கொள்வீர்கள். அதில் மட்டும் கொஞ்சம் பார்த்து இருந்துக்கிடணும். அதே போல் குடும்பத்தில் இருக்கிற சிறு நபர்களோடு சின்ன சின்ன விஷயங்களுக்கு கருத்து முரண்பாடுகள் ஏற்படும். ஆனாலும் மேஜர் ஆகாது, பயப்பட வேண்டிய அவசியம் இல்லை. சரிங்களா? நீங்கள் போயிட்டு அதிகமாக அவங்க பேசுகிறாங்களேன்னு நான் பேசுகிறேன், இவங்க சொல்கிறாங்களேன்னு நான் கேட்குறேன் அப்படின்னு பிறர் கருத்துக்கு நீங்கள் செயல்பட்டீங்கன்னா மாட்டிக்கிடுவீங்க. ஆக ஓவராலாக ஆரோக்கியம், தொழில், குடும்பம், பொருளாதாரம், உத்தியோகத்தில் முன்னேற்றம்னு எல்லா அமைப்புகளிலுமே ஒரு சீரும் சிறப்புமான பலன்களை அனுபவிக்கக்கூடிய காலம் ரோகிணி நட்சத்திரக்காரர்களுக்கு இந்த காலம் அப்படிங்கிறத அன்பர்கள் உணர்ந்துக்கிடணும். இதை உணர்ந்துக்கிட்டீங்க அப்படின்னாலே போதுமானது. அது மட்டும் இல்லாமல் அன்பு நண்பர்களே, இந்த காலகட்டத்தை பொறுத்த மட்டிலும் நண்பர்களுடனான உறவு, நண்பர்களுடனான கசப்பு இரண்டிலுமே ஒரு நல்ல சுமூகத்தன்மை. நண்பர்களுடனான இருந்த உறவுகள்லையும் நல்ல மேம்பாடு இருக்கும். நண்பர்களுடனாக இருந்து வந்த கசப்புகளும் குறைந்து உறவு மீண்டும், அந்த நட்புறவு மீண்டும் தொடரக்கூடிய வாய்ப்புகள் கிடைக்கும். சரிங்களா? அந்த மாதிரியான ஒரு அற்புதமான காலகட்டம் இது. ஓவராலாவே நல்லா இருக்கு. தொழில் சார்ந்து மட்டும் கொஞ்சம் ரொம்ப பெரிய முதலீடுகள் போட்டு அகலக்கால் வைக்க வேண்டாம் அப்படிங்கிறத ரோகிணி நட்சத்திர அன்பர்கள் உணர்ந்துக்கிட்டா போதுமானது. ஆக அனைவரும் நன்றாக இருப்பீர்கள். வாழ்க வளமுடன். நன்றி.